Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல மின்சாரத்தின் பயன்கள் கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் நீங்க குறிப்பு சட்டகத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா நம்ம கட்டுரைக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்டே ரைட் பண்ணிடணும். அதை தான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். மின்சாரத்தின் பயன்கள் கட்டுரை. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, மின்சாரத்தின் நன்மைகள், மின்சாரத்தின் தீமைகள், மின்சார சேமிப்பு, மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தும் வழிமுறைகள், முடிவுரை. முன்னுரை. முன்னுரை. மின்சாரம் நவீன வாழ்க்கையின் இன்றியமையாத பகுதியாகும். மின்சாரமின்றி உலகம் இயங்க முடியாத அளவிற்கு மின்சாரம் மனித வாழ்க்கையுடன் இரண்டற கலந்துவிட்டது. வீடு முதல் நாடு வரை அனைத்தின் இயக்கத்திற்கும் மின்சாரம் இன்றியமையாததாக மாறியுள்ளது. மின்சாரத்தின் மூலம் மக்கள் அடையும் பயனானது எண்ணிலடங்காதவை ஆகும். மின்சாரம் நமக்கு தருகிற நன்மைகளும் வசதிகளும் ஏராளம். என்றாலும் மின்சாரத்தையும் மின்கருவிகளையும் அலட்சியமாகவோ தவறாகவோ பயன்படுத்தினால் அவை தரும் ஆபத்துகளும் அதிகம். இக்கட்டுரையில் மின்சாரத்தின் பயன்கள் பற்றி காணலாம். மின்சாரத்தின் நன்மைகள். மின்சார உபகரணங்கள் உட்பட இயந்திரங்களின் செயல்பாடுகளுக்கு மின்சாரம் பயன்படுகின்றது. மின்சாரம் மின் விளக்குகளில் பாய்ந்து ஒளியை தருகிறது. மின் விசிறிகளை இயக்கி காற்றை வீசுகிறது. போக்குவரத்து துறையில் தொடர்வண்டிகளை இயக்குகின்றது.
மருத்துவத்துறையில் நோயை கண்டறியவும் அறுவை சிகிச்சை செய்யவும் மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது. மின்சாரம் பயன்படுகிறது. அறிவியல் ஆராய்ச்சிக்கும் உதவுகிறது. வானொலி, தொலைக்காட்சி, தொலைபேசி, கணிப்பான், ஒளிநகல் கருவி ஆகிய கருவிகளை இயக்க மின்சாரம் உதவுகிறது. மின்சாரத்தின் தீமைகள். மின்சாரத்தை மிக கவனமாக கையாள வேண்டும். இல்லையேல் மின்சாரம் தாக்கி உயிரிழக்க நேரிடும். சூழல் மாசடைவு ஏற்படுகின்றது. குறிப்பாக அனல் மின் நிலையங்களில் முறையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்யாததால் மாசடைவு ஏற்படுகின்றது. மின் நிலையத்திலிருந்து வெளியேறும் தூசி துகள்கள் மின் நிலையத்திலிருந்து வெளியேறும் தூசி துகள்கள் காற்றுடன் கலக்கும்போது மக்கள் சுவாச நோய்களுக்கு முகம் கொடுக்க நேரிடுகின்றது. மேலும் மின் வாகனங்கள் போன்றவற்றாலும் சூழல் மாசடைகின்றது. மின்சார சேமிப்பு. மின்சார உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் நிலக்கரி அளவு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது என்பதும் கவனிக்க வேண்டிய விடயம். இதனால் மின் சேமிப்பு என்பது அவசியமாகி உள்ளது. மின்சாரத்தை சேமிப்பதன் மூலம் நாட்டின் மின் சேமிப்புக்கு நாமும் உதவலாம். சிறு அளவில் மேற்கொள்ளும் சேமிப்பும் ஒரு நாட்டுக்கு பெருமளவில் உதவும். மின் சாதனங்களை சிக்கனமாக பயன்படுத்தினால் போதும், நாட்டின் சேமிப்புக்கு நாமும் கை கொடுக்கலாம். மின்னாற்றலை வீணாக்குவது நல்லதல்ல என்பதை உணர்ந்து பொறுப்புடன் செயற்பட வேண்டும். இயன்றவரை இயற்கை காற்றையும் ஒளியையும் பயன்படுத்த வேண்டும்.
மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தும் வழிமுறைகள். மனிதனின் அதிகப்படியான மின்சார பாவனையினால் மின்சார தட்டுப்பாடு ஏற்படும் அபாய நிலை தோன்றியுள்ளது. இதனால் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது என்பது தேவையான ஒன்று. வீடுகளில் LED பல்புகளை பயன்படுத்தும் போது மின்சாரம் சேமிக்கப்படும். தேவையற்ற நேரத்தில் கணினி, லேப்டாப் போன்றவற்றை முழுவதுமாக ஆஃப் செய்தல் வேண்டும். குறைந்த எடையுள்ள அதிக மின்திறன் கொண்ட மின்விசிறிகளை உபயோகிக்கலாம். துணிகளை தினமும் அயன் செய்யாமல் மொத்தமாக அயன் செய்ய வேண்டும். இதனால் மின்சார செலவு கணிசமாக குறையும். முடிவுரை. இன்றைய காலகட்டத்தில் மின்சாரம் இல்லாத வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாத நிலை உள்ளது. மின்சாரம் மனிதனுக்கு பல வகைகளிலும் பயன்படுவதால் அதன் பாவனை மென்மேலும் அதிகரித்த வண்ணமே உள்ளது. இதனால் மின்சார சிக்கனம் என்பது அவசியமானதாக மாறிவிட்டது. மின் சிக்கனத்தை கடைபிடித்து மக்கள் உயர்வுக்கும் நாட்டு முன்னேற்றத்துக்கும் மின்சாரத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay topic English and Tamil, letter writing English and Tamil, வேற ஏதாவது writing videos English and Tamil வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.